நமஸ்தே, நமஸ்காரம், வணக்கம், வந்தனம் and welcome my dear friends. You வாட்சிங் Techno T V Tamil channel. And நம்ம பார்க்க போகிற இன்னொரு டாபிக் என்னென்னா how to save your battery with five tips. இந்த ஒரு அஞ்சு டிப்ஸ், பேசிக் டிப்ஸ் பார்ப்போம். நான் லாஸ்ட் வீடியோ ஒரு போட்டிருந்தேன், ஒரே ஒரு செட்டிங் உங்கள் பேட்டரி டபுள் ஆக்கலாம் அப்படின்னு டெவலப்பர் ஆப்ஷனை வச்சு. ஆனால் இந்த வீடியோவில் அஞ்சு பேசிக் டிப்ஸ் சொல்ல போகிறேன். ஓகே, அதில் நிறைய பாசிட்டிவ் நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வந்துச்சு. And thanks for your support friends. ஆனால் அதில் சில கமெண்ட்ஸ் வந்துச்சு, நீங்கள் இந்த வீடியோ க்ரியேட் பண்ணும்போது பாதி இங்கிலீஷ் பாதி தமிழில் ஏன் பேசுகிறீங்கன்னு. பேசிக்கலி நான் ஒரு தமிழன், பட்டு நான் தமிழ்நாட்டில் அதிக நாள் இருந்ததில்லை, மேபி ஒன் இயர் தான் இருந்திருக்கேன். அதனால் இந்த தமிழாச்சும் பேச வருது. ஆக்சுவலி எனக்கு தமிழ் ஒழுங்காக பேச வராது, because நான் இருக்கிறது வந்து நார்த் இந்தியா. ஹிந்தி, மராட்டி, இங்கிலீஷ்னால் ஓகே. Because இந்த சேனலில் கூட நான் டெய்லி வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு போடாத காரணம் என்னென்னா, த்ரீ சேனல்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், த்ரீ லாங்குவேஜஸில், த்ரீ டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸில். ஸோ ப்ரையாரிட்டி அதுக்கு தான் அதிகமாக இருக்குது. அதனால் இனிமேல் ட்ரை பண்ணுறேன் இந்த சேனலில் டெய்லி டெக் வீடியோஸ் போடுறதுக்கு. ஓகே கைஸ், நீங்கள் பார்க்கணும்னா அந்த சேனல்ஸ் கூட என்னோடய சேனல்ஸ் டிஃப்ரெண்ட் த்ரீ லாங்குவேஜஸில் போய் பார்க்கலாம். ஓகே, ஸோ இன்றைக்கி நம்ம மெயின் டாப்பிக்கை பேசலாம். உங்களோட ஃபோனோட செல்ஃபோனோட பேட்டரி ஏன் சீக்கிரமாக ட்ரைன் ஆகுது, ஓகே, ஏன் சீக்கிரமாக குறையுது? ம் அதுக்கு அஞ்சு டிப்ஸ் சேவ் பண்ணுறதுக்கு நான் கம்ப்ளீட்லி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூரிட்டி கொடுக்க மாட்டேன். ஏன்னா எப்போவுமே அது சக்ஸஸ் ஆகிறதில்ல. ஆனால் ட்ரை பண்ணுறது வந்து ட்ரை பண்ணுறோம் நம்ம. இப்போ இன்கேஸ் நம்ம ட்ரை பண்ணுறோம், அது சக்ஸஸ் ஆனால் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். ஓகே, அதனால் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் நான் சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, அஞ்சு டிப்ஸ். ஃபர்ஸ்ட் டிப் வந்து அந்த டெவலப்பர் ஆப்ஷனில் சொல்ல மாதிரி உங்கள் பேக்ரவுண்ட் டேட்டா இருக்குல்ல, பேக்ரவுண்ட் டேட்டாவை வந்து ஆஃப் பண்ணிடுங்க, டோட்டலி ஆஃப் பண்ணிடுங்க. டைரெக்டாக டா டேட்டா யூசேஜ்க்கு போங்க, செட்டிங்ஸ்க்கு போயிட்டு டேட்டா யூசேஜ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போயிட்டு வேறு ஃபோனில் டைரெக்டாகவே ஆப்ஷன் வரும், background data is on going on அப்படின்னு, அதை ஆஃப் பண்ணிடுங்க. எம்ஐ ஃபோனில், ரெட்மி ஃபோனில் பேக்ரவுண்ட் டேட்டா நீங்கள் ஆஃப் பண்ண போகணும்னா போக முடியாது. டைரெக்டாக உங்களுக்கு எந்த ஆப்ஸ் வந்து எவ்வளோ டேட்டா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா அந்த டேட்டாவோட லிஸ்ட்டு காட்டும். ஆனால் அது இன்னொரு ஆப்ஷன் வரும், வைஃபை ப்ளஸ் மொபைல் டேட்டா அப்படின்னு. அதை நீங்கள் என்ன பண்ணிடுங்க அப்படின்னா மொபைல் டேட்டாலேருந்து வைஃபை டேட்டா ஆன் பண்ணிடுங்க. ஏன்னா இன்கேஸ் நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறது வந்து மொபைல் டேட்டாவாக இருந்தால் உங்களோட மொபைல் டேட்டா வந்து அதை யூஸ் ஆகாது. ஏன்னா நீங்கள் அந்த வைஃபை ஆப்ஷன் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா எப்போ உங்களோட வைஃபை வந்து ஆன் ஆகுதோ, இன்கேஸ் நீங்கள் வைஃபை ஆன் பண்ணுறீங்களோ அப்போ தான் உங்களோட அந்த பேட்டரி வந்து ட்ரெயின் ஆகும். ஓகே, இது ஒரு main purpose. So sub main first வந்து உங்களோட பேக்ரவுண்ட் டேட்டாவை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஓகே, செகண்ட் செகண்ட் டிப் வந்து நீங்கள் ஒரு ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க, உங்களோட டேட்டா ஆன்லேயே இருக்குது, டுவெண்ட்டி ஃபோர் செவன் டேட்டா ஆனில் இருக்குது. அண்டு இப்போ நீங்கள் in case M I phone, Redmi phones use பண்ணுறீங்க, இல்லை வேறு அதர் பிராண்ட் ஃபோன்ஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளே ஸ்டோருங்கிற ஒரு ஆப்ஷன் கண்டிப்பாக உங்கள் ஃபோனில் இருக்கும். ஸோ ப்ளே ஸ்டோருங்கிற ஒரு ஆப்ஷன் உங்கள் ஃபோனில் கண்டிப்பாக இருக்கும்போது, அண்ட் எம்ஐ ஃபோன் யூஸ் பண்ணுறவங்க எம்ஐ ஸ்டோர் எம்ஐ ஸ்டோருங்கிற ஒரு ஆப்ஷன் கண்டிப்பாக இருக்கும். அண்ட் சிஸ்டம் அப்டேட்ஸில் வந்து சிஸ்டம் அப்டேட் அண்ட் ஆப் அப்டேட்டரில் வந்து அந்த ஆப்ஷன் இருக்கும். ஸோ நீங்கள் ப்ளே ஸ்டோரில் அந்த ஆப்ஷனை வச்சுருக்கும் போது ஆட்டோமேட்டிக் ஆப் அப்டேட்டர்னு ஒரு இது ஆன்லேயே இருக்கும். ஓகே, ஆட்டோமேட்டிக்காக ஆப்ஸ் வந்து அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, நீங்கள் உங்களுக்கு தேவையே இல்லை ஒரு ஆப்ஸ் இருக்குது, அது ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் வருது, நியூ வெர்சன் வந்திருக்கு, ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் உங்கள் ஃபோனில் இனேபிளாக இருக்குது, ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் ஆகிட்டு இருக்குது. இன்கேஸ் நீங்கள் ஒரு ஒரு பிளேஸில் பர்டிகுலர் பிளேஸில் உங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்ட் தான் சார்ஜ் இருக்குது, ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஆப் வந்து ஒன் ஃபிஃப்டி எம்பி வந்து டவுன்லோட் ஆக போகுது, அது உங்களுக்கு தேவையே இல்லை. ஓகே, தேவையே இல்லை, அது வந்து டவுன்லோட் ஆக போகுது, அது டவுன்லோட் ஆகிட்டு இருக்கு, பதினஞ்சு பர்சன்ட் பேட்டரி அஞ்சுக்கு வந்துருச்சு. ஓகே, உங்களுக்கு இப்போ அந்த சமயத்தில் பேட்டரி தேவை, என்ன பண்ணுவீங்க? ஸோ இதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா அந்த இது அந்த ஆட்டோ அப்டேட் ஆட்டோ அப்டேட் வந்து ஆனில் இருக்குது. அதை நீங்கள் சிம்பிளி என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ளே ஸ்டோருக்கு போங்க. ப்ளே ஸ்டோருக்கு போயிட்டு லெஃப்ட்டில் லெஃப்ட் அப்பர் கார்னரில் த்ரீ டாட்ஸ் அந்த த்ரீ லைன்ஸ் இருக்கும், ரோஸ் த்ரீ ஹாரிசான்டல் ரோஸ் இருக்கும். ஓகே, அந்த ரோஸில் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கிளிக் பண்ணதுக்கப்புறம் செட்டிங்ஸ்க்கு போங்க. செட்டிங்ஸ்க்கு போனதுக்கப்புறம் டைரெக்டாக ஆட்டோ அப்டேட் ஆப்ஷன்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதை டிசேபிள் பண்ணிடுங்க. ஓகே, ஆஃப் பண்ணிடுங்க. அப்போ தான் நீங்கள் எப்போ உங்களுக்கு அப்டேட் தேவையோ அப்போ போய் நீங்கள் அப்டேட் பண்ணால் மட்டும் போதும். ஓகே, அதுக்கு முன்னாடி நீங்கள் ஆட்டோ அப்டேட்லாம் பண்ண தேவையில்லை. Okay, third option third option வந்து நான் சொன்ன ஆப்ஷனே தான், பேசிக் ஆப்ஷன். உங்களோட இந்த பேட்ரி சேவர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகே, நைட்டில் நீங்கள் நைட்டில் இப்போ நீங்கள் தூங்குறீங்க, இப்போ forty to fifty percent charge இருக்குது, கரண்ட் இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், கரண்ட் இல்லை, கரண்ட் இல்லாத போது forty to fifty percent charge இருக்குது. உங்களுக்கு அந்த சார்ஜிங் காலைல நைட்டு ஃபுல்லாக கரண்ட் வரல, அந்த சார்ஜிங் உங்களுக்கு காலைல வரைக்கும் வேணும் அப்படின்னா சிம்பிளி ஒன்று பண்ணுங்கள். நம்ம ஃபோனில் பேட்டரி சேவர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகே, பேட்டரி சேவர் ஆன் பண்ணிடுங்க, அதுவே எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணிடும். ஓகே, பிரைட்னஸ்லேருந்து ஆடியோலேருந்து டேட்டா யூசேஜ்லேருந்து எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ஆஃபில் வச்சிரும் நைட் ஃபுல்லாக, ஸ்டாண்ட் பை மோடு கூட. ஓகே, இன்னொரு ஆப்ஷன் என்னென்னா, நான் லாஸ்ட் வீடியோவில் ஒரு ஆப்ஷன் சொல்லியிருந்தேன், டெவலப்பர் ஆப்ஷனுக்கு போங்க. ஸோ அந்த லாஸ்ட் வீடியோவில் கூட நான் ஒரு க நிறையா கமெண்ட்ஸ் பார்த்தேன், எங்கள் ஃபோனில் டெவலப்பர் ஆப்ஷன் வரல, எங்கள் ஃபோனில் டெவலப்பர் ஆப்ஷன் வரல அப்படின்னு. நான் சிம்பிளி சொல்லிடுறேன், அந்த வீடியோவில் அந்த செகண்ட் ஹாஃப் வந்து நான் அந்த ஃபோனில் சொல்லியிருப்பேன். ஓகே, ஃபோனில் அந்த ரெக்கார்ட் பண்ணி சொல்லியிருப்பேன். அந்த ஃபோனில் சொன்னதை வந்து இன்னொருக்கா போய் கரெக்டாக கேளுங்க. கரெக்டாக நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன் எந்த ஃபோனுக்கு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த நான் அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன் வந்து எம்ஐ ஃபோன்ஸ்க்கு. ஓகே, எம்ஐ ஃபோன்ஸ்க்கு தான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஆனால் மற்ற அதர் ஃபோன்ஸ்க்கெல்லாம் வந்து அதர் பிராண்ட்ஸ்க்கு வந்து அதையும் சொல்லியிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோ போய் இன்னொருக்கா கரெக்டாக பாருங்கள், உங்களுக்கு புரியும். அண்ட் then புரியலை அப்படின்னா இன்னொருக்கா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதை பற்றி சொல்கிறேன் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோஸில். ஓகே, அண்டு இதுதான் நான் சொல்ல வந்தது இன்றைக்கி. ஆக்சுவலி மெயின் வந்து இதுதான் சிம்பிள் சிம்பிள் பேசிக் டிப்ஸ் வந்து உங்கள் ஃபோனோட பேட்டரியை சேவ் பண்ணுறதுக்கு அப்படின்னா பிரைட்னஸை வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. தென் அந்த அனிமேஷன்ஸ் இருக்கும் டெவலப்பர் ஆப்ஷனில், அதை க்ளோஸ் பண்ணிடுங்க. அனிமேஷன்ஸ்லாம் வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஆ அனிமேஷன்ஸ்லாம் வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? கிராஃபிக்ஸ் அதிகமாக ஹை ஹை டிஸ்பிளேல வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஓகே, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. ஓகே, ஸோ கைஸ் இதுதான் பேசிக் டிப்ஸ். இந்த நாலு டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் ரிசல்ட்டை பாருங்கள். ரிசல்ட் பார்த்ததுக்கப்புறம் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள்.
ஒரு ரிக்வெஸ்ட், வீடியோவில் அப்யூஸ் பண்ணாதீங்க. ஓகே, எங்களுக்கும் அப்யூஸ் பண்ண தெரியும், ஆனால் நாங்கள் கண்ட்ரோல்டாக இருப்போம். ஒரு ஹியூமனிட்டின்னு ஒன்று இருக்கும். அதனால் நீங்கள் அப்யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க வீடியோவில் அண்ட் நாங்கள் அதுக்கு ரிப்ளை பண்ணல, நாங்கள் அடங்கிட்டோம்னுலாம் நினைக்காதீங்க. அது ஒரு ரெஸ்பெக்ட்னு நினச்சிக்கோங்க. எங்களுக்கும் பண்ண தெரியும், ஆனால் நாங்கள் பண்ண மாட்டோம். ஸோ கொஞ்சம் நல்லா பேசுங்க. ஒரு பாசிட்டிவ் கமெண்ட் பண்ணால் கொஞ்சம் எங்களுக்கும் ஆறுதலாக இருக்கும், எங்களுக்கும் தோணும் இன்னும் டேக் வீடியோஸ்லாம் கொடுக்கணும். நான் நார்த் இந்தியாவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு தமிழ் வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கேன்னா எனக்கு ஒரு ஆசை, எனக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணணும், அவ்வளோதான். உங்களுக்கு நாலேஜ் கொடுக்கணும்னு இல்லை, எனக்கு தெரிஞ்சதை ஷேர் பண்ணணும். உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கோங்க, பிடிக்கலன்னா போயிட்டே இருங்க. ஓகே, ஆனால் வீடியோவில் மட்டும் அப்யூஸ் பண்ணாதீங்க. Thank you, thanks for வாட்சிங் this video and let's subscribe my channel and have a lot of videos ahead. Thank you, thank you friends.